கள்ளக்குறிச்சியில நடந்தது கேளுங்க.
அதை கேட்கலாம்.
அது அப்பயே நீங்க சொன்னீங்க மீடியாவில வர விடாம பாத்துக்கிறாங்க சொன்னீங்க. அதான் அப்போ நீங்க கேட்கணும்.
அதுல ஒரு கேள்வி கேளுங்க.
இல்ல, கள்ளக்குறிச்சியில இப்ப 4 பேர் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்ததா சொல்லப்படுகிறது.
சரி
அதுக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு, கள்ளச்சாராயம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்வு
மதுவை பிடிக்காதவர் ஒருத்தர் இறந்திருக்காரு. அதனால வந்து இது விசாரிச்சு தான்.
சரி, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு 10 பேர் அட்மிட் பண்ண, எத்தனை பேரு?
10 பேர்
10 பேர் இருக்காங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க 10 பேர்.
காலையில 3.
அப்புறம் வேற என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லட்டும். ஏன்னா இதுல வந்து காவல்துறை யாருடைய பொறுப்பு? முதலமைச்சருடைய பொறுப்பு. ஏன்னா சமீபத்துல நடந்த மரக்காணத்துல நடந்தது, மரக்காணத்துல ஒரு சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து இடைக்கரை நாடு அங்க காஞ்சிபுரம் மாவட்டத்துல அங்க இன்னொரு சம்பவம் நடந்தது. ஒரே நேரத்துல நடந்தது. அப்புறம் எதுக்கு நீங்க டாஸ்மாக் சாராயம் விற்கிறீங்க? என்ன காரணம் சொல்றாங்க? அரசு சாராயம் விற்கலன்னா இது பண்ண கள்ள சாராயம் வந்துடும், வித்துருவாங்க, அதனால கள்ள சாராயம் சாவு வரும்னு. கள்ள சாராயம் சாவை விட நீங்க விற்கிற சாராயத்துல தான் சாவு, கோடிக்கணக்கான சாவு, கோடிக்கணக்கான குடும்பம் நாசமாயிட்டு இருக்கு. அதனால சட்டம் ஒழுங்கு கெடுறது நீங்க விற்கிற சாராயத்தினாலதான். ஒரு 5 நாளைக்கு முன்பு திண்டுக்கல் பேருந்து நிலையத்துல ஒரு பெண் ஒண்ணு பாத்தீங்களா? அந்த வீடியோ பாத்தீங்களா? ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து கையை பிடிச்சி இழுக்கிறான், வரையான்னு கேக்குறான். பட்ட பகல்ல திண்டுக்கல்ல ஒரு பெண்ணை ஒரு குடியா குடிச்சிட்டு வந்த ஒரு நபர் பார்த்து சுத்தி எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். தமிழ்நாடு குடியார நாடா மாறிடுச்சு. இப்ப தமிழ்நாடு கஞ்சா நாடா மாறிடுச்சு.
சார், இப்ப நடந்து முடிஞ்ச தேர்தல்
பஸ் ஸ்டாண்ட்ல டாஸ்மாக்.
சார், CV Shanmugam வந்து குடும்பத்தை பத்தி தனிப்பட்ட முறையில வந்து விமர்சனம் பண்ணாரு இந்த தேர்தலில், அதை எப்படி பாக்குறீங்க?
அது சொன்னதுக்கு எனக்கு எதுவும் கிடையாது.
அதிமுக மறைமுக ஆதரவு தர்றதா சொல்றாங்க.
எதுங்க எங்களுக்கு தெரியாதுங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதா சொல்லுங்க.
ரைட்.